தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. அதில் பேசிய விஜய் அவர்கள் பேசிய கருத்தை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒன்றும் உப்பு சப்பு இல்லாத கருத்து. எதாவது பேசுவார்னு பார்த்தோம், என்னதையாவது பேசுங்க, எதாவது பேசுனாதானே நாங்கள் உங்களை வச்சு கண்டனம் ஆக்க முடியும். எங்களுக்கு கண்டென்ட் யார் தருவா? எவ்வளோ நாள் நாங்கள் சும்மா இருக்கிறது? எத்தனை சனிக்கிழமை ஆச்சு? கிட்டத்தட்ட நெருக்கி பார்த்தீங்கன்னா 4 சனிக்கிழமை மிஸ் ஆயிடுச்சு, 4 5 சனிக்கிழமை மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவ்வளவு எங்களுக்கு எப்போவுமே வார வாரம் சனிக்கிழமை வச்சா கண்டென்ட் கொடுத்த விஜய் திடீர்னு பேசாமல் போனால் வருத்தமாக இருக்குமா இருக்காதா? இருந்துச்சு. அப்போ விஜய் இன்னைக்கு பேச வராருன்னு சொன்னோன்னே சரி இன்னைக்கு கண்டென்ட் இருக்கா அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு விஜய் தரல கண்டென்ட்டு, விஜயுடைய அல்லக்கைகளாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் கண்டென்ட் அள்ளி தந்திருக்காங்க. வாருங்கள் உறவுகளே, விஜய் ஒரு பக்கா திமுக காரன் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம நிறுவ போகிறோங்கிறத தாண்டி அவங்களே தவளை வாயில் கெடுங்கிற மாதிரி அவங்க கட்சிக்காரங்களே வந்து ஒப்புக்கொண்டிருக்காங்க. வாருங்கள் உறவுகளை பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விஜய் பேசுறதுக்கு முன்பாக பேசிய ஆதவ் அர்ஜுனா என்ன பேசுறாரு? இந்த மாதிரி திமுக காரங்களுக்கு கொஞ்சம் கூட நன்றி கிடையாது, கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சி கிடையாது. ஏன்னா 2021 தேர்தல் சமயத்தில் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் கருப்பு சிவப்பு சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டார். இப்போ அதன் மூலமாக நாங்கள் வந்து திமுக தான் ஓட்டு போட போகிறேன் அப்படின்ற சொல்லி தானே அவர் மறைமுகமாக உங்களுக்கு ஓட்டு போட்டார். அந்த நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அவர் கருப்பு சிவப்பு சைக்கிள் வந்துட்டாரு அப்படிங்கிற நன்றி உணர்ச்சி உங்களுக்கு இருந்துச்சுன்னா எங்களை இந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைக்கு உள்ளாக்கியிருப்பீங்களா? அரசியல் செய்யலாம், அதுக்கு இப்படியா வச்சு செய்வீங்க அப்படின்னு விஜய் கடந்த தேர்தலில் 2021 கடந்த தேர்தலில் திமுக தான் ஓட்டு போட்டாருங்கிறத நான் சொல்லலை, விஜய் சொல்ல சொல்கிறேன், நான் சொல்லலைங்க, ஆதவ் அர்ஜுனா தான் சொல்கிறாருங்க.
ஏன் நம்ம தலைவரை எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு, உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல?
நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம்னாங்க, விஜய் வந்து உண்மையிலே தெரியும் அவர் திமுக தான், அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தது. இன்னொன்று சொல்றாரு, கருணாநிதி அவர்களே ரொம்ப பிடிக்கும் விஜய்க்கு அப்படிங்கிறாப்புல. ஏன்னா கடந்த காலத்தில் கருணாநிதிக்கு வந்து இந்த மாதிரி செலவைக்குன்னு சொன்னவர் தான் இந்த விஜய். சரி, இப்போ நான் நினைக்கிறேன், இன்றைக்கு வாரிசு அரசியல் எதிர்க்கிறீங்களே நீங்கள், கருணாநிதி காலத்திலேயே அவங்க மையான வாரிசாக கொண்டு வந்தார்ல, அப்போ ஏன் விஜய் அன்றைக்கும் தொத்திக்கிட்டு அப்படியே ரெட் ஜெயிண்ட் கூட சோடி போட்டு தெரிஞ்சாப்புல, இன்னைக்கு ரெட் ஜெயிண்ட் உங்களுக்கு எதிரியாக தெரியுது, அன்னைக்கு தெரியலையா? அப்போ பிழைப்பு, அதிகாரம்ங்கிற ஒரு ஒரு ஆசை, அதிகாரம் வேணும், பணம் இருக்கு, பணத்தை பாதுகாக்க அதிகாரம் வேணும். இல்லைன்னா என்ன எல்லாத்தையும் அனுபவிச்சிட்டோம், பணம் எல்லாமே இருக்குது, இந்த பணத்தை வச்சு எல்லாமே வாங்கிக்கலாம், நம்மகிட்ட அவ்வளோ பணம் இருக்குது. ஆனால் அந்த அதிகார கட்டில், இந்த பணம் இருக்கக்கூடியவனை கூட ஆட்டி பார்க்கக்கூடியது அதிகாரமாக இருக்குது. அப்போ அந்த அதிகாரத்தில் நம்ம உட்காரணும் அப்படிங்கிற ஆசை, அற்ப ஆசை அதானே விஜய்க்கு. கடந்த தேர்தலில் திமுக ஓட்டு போட்டார்னா திமுக கடந்த கால வரலாறு தெரியாது. ஆச்சு, விஜய் சின்ன பச்சை குழந்தை கிடையாது, கிடையாது தானே. எதனால மாறி இப்போ கட்சி ஆரம்பிச்சிங்க? இப்போ திமுக சரியில்லைன்றக்காக ஆரம்பிச்சிங்களா? அப்போ அதுக்கு முன்னாடி கருணாநிதி ஆட்சி சிறந்த ஆட்சியா? இனப்படுகொலைக்கு காரணமாக துரோகம் செய்த கட்சி திமுக, மறுக்க முடியுமா? அப்போ அதற்கு பிறகும் திமுக வரணும் அப்படின்னு விஜய் நினைச்சிருக்காருன்னா விஜய் எப்படிப்பட்ட நபருங்கிறத தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஈழத்தமிழருக்கு ஆதரவாக பேசுவாங்க, மாவீரம் போற்றுதும்னு பதிவு போடுவாங்க. ஆனால் என்ன நினச்சிருக்காரு? 2021 திமுக வரணும்னு நினச்சிருந்துருக்காரு. ஏன் இப்போ நான் அன்னைக்கு அப்போ கேட்கிறேன், இப்போ நான் இப்போ ஆதவ் அர்ஜுனா சொல்றபடி பார்த்தா விஜய் மறுக்கவும் இல்லை, இல்லைங்க நான் ஓட்டுலாம் போடலங்கன்னு சொல்லவும் இல்லை. 2021 இங்கே பல சுயேட்சை வேட்பாளர்கள், நாம் தமிழர் கட்சி போன்ற தனித்து களமாடக்கூடியவர்கள், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து வரக்கூடியவர்கள்லாம் எத்தனையோ பேர் இங்கே களமாடினாங்க. இப்போ யாருக்காவது போட்டிருக்கலாம்ல, ஏன் கமலஹாசன் கூட போட்டிருக்கலாங்க, புதிய அரசியலாக வராங்க அப்படின்னு. ஆனால் திமுகவுக்கு போட்டதுக்கான காரணம் என்ன? விஜய் திமுக ஒரு ஊழல் கட்சி, லஞ்சம் வாங்கக்கூடிய கட்சி, கேடுகட்ட கட்சி. அவங்க அதிகாரத்துக்கு வந்தாங்கன்னா நாடு நாசமாக போகுங்கிறது விஜய்க்கு தெரியாதா? அப்போ அன்றைக்கு ஓட்டு போட்டிருக்காருன்னா, அன்றைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காருன்னா கருப்பு சைக்கிள் அதுக்கு வந்தேங்கிறாரு பாருங்க. நான் சொல்லலை, நான் சொல்லி மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஆதவ் அர்ஜுனா பேசுற பேச்சை வைத்து நான் சொல்றேன். அப்போ இன்றைக்கு திமுக அதிகாரத்தில் இருப்பதற்கு விஜயும் ஒரு காரணம், சரிதானே? அப்போ இன்றைக்கு இன்னைக்கு புதுசாக எப்படி வாரிசு அரசியல் நீங்க பேசுற? திடீர்னு வச்சா திமுக காலங்காலமாக அது வாரிசு அரசியல் தானே. கருணாநிதி காலத்துலேருந்து அப்படியே வாரிசு வந்துருச்சுல, அப்போ தெரியல. அப்போ 2021 ஓட்டு போடுறப்ப வாரிசு அரசியல் தெரியலையா? அன்னைக்கு ஊழல் கட்சிங்கிறது தெரியலையா? கேடுகட்ட கட்சிங்கிறது தெரியாதா உங்களுக்கு? தெரியாதா? இப்போ மட்டும் தான் தெரியுதா? அப்போ இப்போ வந்து என்னன்னா, ஸ்டாலின் அவர்கள் இருக்காப்புல, அதுக்கப்புறம் அவருடைய வாரிசு உதயநிதி தான். உதயநிதி அந்த இடத்துல ஸ்டாலின் விட்டுருங்க, முதலமைச்சர் இருந்துட்டாருங்க. ஆனால் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நமக்கும் ஒரு போட்டி வைக்கும்போது நமக்கு ஒரு மாசு இருக்கு, அந்த மாசை வச்சோம்னா நம்ம அதிகாரத்துக்கு வந்துடலாம். அப்போ அந்த இதில் தானே வரீங்க நீங்கள். திடீர்னு என்ன நோக்கத்துக்கு வந்தீங்க சொல்லுங்க? உங்களுக்கு திடீர் மனமாற்றத்திற்கான காரணம் என்ன? இப்போ நாம் தமிழர் கட்சி ஆனால் சீமான் அவர்களும் திராவிட அமைப்புகள்லாம் ஒன்று கேட்கலாம், சீமான் போயிடலையா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் சீமான் அவர்களும் இதே திராவிட அமைப்புகள்லாம் பயணித்தவர் தான், திராவிட அரசியலாக பேசியவர் தான். இனப்படுகொலைக்கு பிறகாக தான் இவன் அயோக்கிய பையன் தெரியுது, வெளியே வந்துட்டோம். ஆனால் விஜய் இனப்படுகொலைக்கு பிறகும் இந்த திமுக கேடுகட்ட ஆட்சிக்கு பிறகும் திமுக ஓட்டு போட்டிருக்காருன்னா விஜய் யாருங்க? 2021 ஓட்டு போட்டிருக்காருன்னா விஜய் யாரு? பக்கா திமுக காரன் இருந்தார். மீண்டும் அதான் சொல்றேன்ல, அதனால தான் அந்த இப்போ அண்ணா தூக்கிட்டு வர்றது, எம்ஜிஆர் தூக்கிட்டு வர்றது, கருணாநிதியை ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. நான் சொல்லலை, ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு கருணாநிதி ரொம்ப பிடிக்கும் எங்க தலைவருக்கு அப்படின்னு. இதை விஜய் மறுக்கவும் இல்லை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு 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 சித்தாந்தத்தை உள்வாங்கியவரை, ஒரு திராவிட அரசியலை உள்வாங்கியவரை இந்த விஜயை நம்ம வளர்த்து விடணுமா? வளர்த்துட்டு என்ன பிரயோஜனம்? எதுக்கு நான் கேட்குறேன், என்ன அரசியல் செய்ய வந்திருக்கீங்க நீங்க? அப்போ அதான் தவளை தான் வாயில கெடுங்கிற மாதிரி சிக்கிட்டாங்க. இந்த விஷயத்தை நம்ம பரப்புரை செய்தாலே போதும். விஜய் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கான நோக்கம் என்ன, தேவை என்ன? இப்போ 2020 எதுக்கு ஓட்டு போட்டு நீ? இப்போ அதற்கு முன்பாக நம்ம கேட்கக்கூடிய கேள்வி தான், 2021க்கு முன்பாக திமுக வாரிசு அரசியல்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல, அது தெரிஞ்சானே ஓட்டு போட்டுருக்க நீ. இப்போ திடீர்னு எதுக்குற, ஏன்? புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளை. இது ஒன்றா. அப்புறம் விஜய் கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுவார் பார்த்தா இது இல்லை. தீர்மானம் போகிறாங்க பாருங்க. தீர்மானத்தில் வந்து மக்களுக்கான பிரச்சனை இதாக இருக்குது, மக்களுக்கான சிக்கல் இதுவாக இருக்குது, இதை சரி பண்ணணும், இந்த மாதிரி அது குறித்து போட்டால் பரவாயில்ல. என்ன போடுறாங்க பாருங்க, விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கணும், விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா? அதுக்கு விஜய்க்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன ஒரு தீர்மானம் போட்டிருக்கணுமா? இந்த தீர்மானத்துக்கு பதிலாக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி தொண்டர்களை அரசியல்படுத்த வேண்டும் என்று ஒரு தீர்மானம் போட்டு முதல்ல விஜய் செயல்படுத்த சொன்னீங்கன்னா சரியா இருந்திருக்கும். ஏன்னா விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், யாரிடமிருந்து? தன் ரசிகர்களிடமிருந்து. அதை சொல்லுங்க. விஜய்க்கு யாரால் ஆபத்து? கட்சிக்காரங்கனால. விஜய் என்னைக்காவது இப்போ வரைக்கும் சொல்றேன், ஒரு இடத்துல கூட தன் கட்சிக்காரனை நெறிப்படுத்துறதே கிடையாது. தவுறது, குதிக்கிறது, ஆடுறது, பண்ணி தொழாதீங்களா சொன்னதே கிடையாது. இந்த மாதிரி பாலாபிஷேகம் அஜித் பேசுறாரு இல்லைங்க, அஜித் சொல்றாரு, அஜித் சொல்றாருல, அது போல விஜய் என்றைக்காவது ஒரு நாள் பேசியிருக்காரா? இவங்க வந்து அரசியல்படுத்தப்பட்டால் மட்டும்தான் விஜய்க்கு பாதுகாப்பு. இல்லைன்னா அந்த அந்த பெரிய வண்டியில் போறீங்களே, வெளியே கையை காட்டாதீங்க, காவல்துறை சொல்றதுல வெளியே கையை காட்டாதீங்க, ஏறி நிற்காதீங்க, இது பண்ணாதீங்கன்னு. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு காவல்துறை விஜயோட நன்மைக்கு தான் சொல்லுது நினைக்கிறேன். ஏன்னா இவங்க தாவி ஏறி குதிக்கிறாங்களே, யாரு? இந்த தவெக கும்பல் தான். இது ஏறும், தாவும், குதிக்கும், போஸ்ட் மரத்தில் ஏறும், குதிக்கும். இதால் யாருக்கு பிரச்சனை? விஜய் ஒன்றும் இல்லைங்க, ரசிகர்கள் இருக்காங்க. ரசிகர்கள் நிற்கும் போது விஜயால் நடந்து போக முடியுமா உங்களுக்குள்ள? சொல்லுங்க. அப்பிட மாட்டாங்க, கடிச்சு தின்ற மாட்டாங்க. விஜய் நான் கைடா, ஏ விரல்ற கர்றா அப்படின்னு கடிச்சிட மாட்டாங்களா? விஜயகாந்த் அவர்கள் அவரும் இதே போல் நடிகராக இருந்து வந்தவர் தான். அவருக்கு பெரிய ஃபேன் பேஸ்லாம் இருந்துச்சு. அவர் என்ன பண்ணுவார், இறங்கி ஒரு கூட்டத்தை நெறிப்படுத்துவதற்கு துண்டை எடுத்து அடிச்சாரு, போடா போடா அப்படின்னு வேற. அதெல்லாம் பார்த்துருப்பீங்களா? அப்படிப்பட்ட நபரும் திரைத்துறை வந்துட்டு தான் செஞ்சிருக்காங்க. ஆனால் விஜய் என்ன செய்தார்? இன்னைக்கு நெறிப்படுத்துறாரா? நெறிப்படுத்தணும், இல்லைன்னா பேராபத்து உங்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கும் பேராபத்து. இது ஒரு தீர்மானம் வேற போடுறாங்க. அப்புறம் பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் இது வரைக்கும் பேசின எல்லா மேடைகளிலுமே வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படின்னு திமுகவையும் பாஜக விமர்சிப்பாப்புல, பாசிசம் அப்படின்னு பேசுவாப்புல. இப்போ அதே போல் இந்த மேடையில் பாஜக பற்றி விமர்சனம், பேரு குறிப்பிட்டு பேசுவது. ஏன்னா இனிமேல் பேச மாட்டாப்லங்க. ஏன்னா அவருக்கு உதவுறது முழுக்க பாஜக தானே. நான் சொல்லல அதை, அவங்க கட்சிக்காரே சொன்னது. இதே ஆதவ் அர்ஜுனா கடந்த காலத்தில் என்ன பேசியிருக்காரு, அஜித் படுகொலை இருக்குல்ல, அஜித் படுகொலைக்கு சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது சிபிஐக்கு மாற்றுறது என்பதே அது வந்து மடைமாற்றக்கூடிய செயல். சிபிஐக்கு மாற்றுனீங்கன்னா வந்து அது வந்து பாஜக பின்புலத்தில் போயிடும். இதெல்லாம் பேசியிருக்காரு. நான் பேசல, ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு. இப்போ அதே விஷயத்த தவெக செய்கிறாங்களே, இப்போ தவெக என்னவா போயிட்டு இருக்கு? நீங்கள் பாஜக குறிப்பிட்டு எதுவுமே விமர்சிக்கலையே, என்னவா போயிட்டு இருக்கு? என்ன பேச, யார் விமர்சிக்கணும்? ரெண்டு தானே உங்களுக்கு எதிரி. ஏன்னா திடீர்னு பாஜக மீது எது வெறுப்பே காணா, சாஃப்ட் கார்னர். நீங்கள் வேணா பாருங்க, இந்த விஜயோட பேச்சுக்கு பிறகு முடிஞ்சா இனி பாஜக தரப்புல இருக்கக்கூடிய எல்லாரும் விஜயை கொண்டாடுவாங்க, சிறப்பாக பேசிட்டாரு, வேற மாதிரி பேசிட்டாரு அப்படிம்பாங்க.
விஜய்க்கு வந்து நீங்கள் பாஜக சார்ந்த ஊடகங்களை பார்த்தீங்கன்னா அதிகமான வாக்கு விழுக்காடு விழுவோம் 2026 அப்படின்னு பில்டப் கொடுப்பாங்க பாருங்க. இதெல்லாம் நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க பாஜக பின்புலத்தில் தான் விஜய் வளர்ந்துட்டு இருக்காரு. என்ன நினைக்குதுன்னா, இந்த சிறுபான்மை சமூகம் என்று சொல்லக்கூடிய, நம்ம சொல்லலை, சிறுபான்மை சமூகம் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ அந்த அந்த தரப்பிலிருந்து யாராவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்தார்னா அவங்கள வளர்த்து விடுவோம், அவங்கள வளர்த்து விட்டு திமுக போகக்கூடிய அந்த சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கியை உடைப்போம், உடைச்சோம்னா நம்ம இங்கே வேறு உண்ட முடியும் அப்படின்னு பாஜக நினைக்குது. அதற்கு விஜயே ஒரு பாடகாயாக பயன்படுத்திக்கிறது. இதான் நம்ம அப்புறமா பார்க்க முடியுது. ஒரு இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட்டை சொல்லுங்கள். நிறையா இருக்குது. அப்போ இவர் ஒன்றும் பெருசாக பேசலை. உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு தெரியுமா, அது என்ன சொல்லிச்சு தெரியுமா, இது என்ன ஒன்று சொல்லிச்சு தெரியுமா, 2026 போட்டி TVKவா DMKவா, இதை தாங்க ஆத்தனட்டே ஆற்றிட்டு இருக்காருங்க. வேற புதுசாக ட்ரை பண்ண பரவாயில்ல, நமக்கு கேட்டுக்கிட்டு போர் அடிக்குது. புதுசாக எதிர்பார்க்குறோம், வரமாட்டேதே.